அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மை அன்பு செய்கின்ற பிள்ளைகளாக வாழ உமது தெய்வீக ஆசீர்வாதத்தை இந்த அதிகாலை ஜெபக்குழு என்ற கூடாரத்திற்குள் நுழைந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இது அதிகாலை தொடங்கி உமது இதய இரக்க அருளை பெற்றுக்கொண்டு உமது இறை வார்த்தைகளில் நாங்கள் உமது பிரசன்னத்தில் மகிழ்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நேரத்தையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வாதமாக எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். இதோ தாய்மரியோடு இணைந்து இந்த பாடலையும் ஒப்பு கொடுத்து இதோ எங்களுக்காக இன்று இணைந்திருக்கக்கூடிய அன்பின் அருட்தந்தை அலெக்ஸ் அவர்களையும் ஆண்டவரையும் உம்முடைய கரங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். இன்னும் நிறைவாக நிறைவாக அவரை எடுத்து பயன்படுத்த வேண்டியும் இன்றைய நாளில் யாரெல்லாம் உமது தெய்வீக அருளை பெற்றுக்கொண்டு நாங்கள் உமக்கு நற்செய்தி பணியாளர்களாக இந்த உலகத்தில் சாட்சியுள்ள பிள்ளைகளாக வாழ இதோ இந்த நேரத்தை எடுத்து பயன்படுத்தவும் அம்மா தாய்மரியை ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக நீர் உமது தெய்வீக மகனிடம் பரிந்து பேசுவதற்கு நன்றி கூறி இந்த பாடலோடு உமக்கு நாங்கள் நன்றி புகழ்ச்சி ஏறெடுக்கின்றோம். ஆமீன்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கிய மாதாவே உம்மை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா? பெற்றவள் நீ அல்லவா? ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே, அம்மா அருள்மழை பொழிந்திட தெரிந்தவளே, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, ஊழி நாள் வரை உன் நாமமே வாழி, வேளை மாநகர் வாழ் மரியே வாழி, மரியே வாழி.
அருணைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய வயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன்.
உத்தம ஜெபம். சர்வேஸ்வர சுவாமி தேவரே, அளவிலா சக நன்மையும் நிறைந்தவராக எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன். இப்படிப்பட்ட தேவருக்கு பொருந்தாத பாவங்களை செய்தேனே என்று மிகவும் மனநொந்து எத்த மனஸ்தாபப்படுகிறேன். எனக்கு இதுவே மனஸ்தாபம் இல்லாமல் வேறு மனஸ்தாபம் இல்லை. எனக்கு இதுவே துக்கம் இல்லாமல் வேறு துக்கம் இல்லை. இனிமேல் ஒருபோதும் இப்படிப்பட்ட பாவங்களை செய்வதில்லை என்று உறுதியான மனதுடன் பிரதிக்கினை செய்கிறேன். மேலும் எனக்கு பலம் போதாமையால் இயேசுநாத சுவாமி பாடுபட்டு இரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களை எல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்துவிடும் என்று முழு மனதோடு நம்பியிருக்கின்றேன். திருச்சபை விசுவாசித்து கற்பிக்கின்ற சத்தியங்களை எல்லாம் தேவரீர் தாமே அறிவித்திருப்பதனால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். Praise Lord, Father.
Praise the Lord. இந்த டிஸ்பிளே இது பண்ணிக்கோங்கம்மா.
Praise the Lord, Father.
Screen மாதிரி மெயின் ஸ்கிரீன் கொண்டு வந்துருங்கம்மா.
Yes, Father.
எடுத்துட்டு கொண்டு வந்துருச்சு மீன்ஸ்.
ஓகே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆமீன்.
Amen.
ஆமென்.
Amen.
அன்பின் பரலோக பிதாவே, உமது பேர் இரக்கத்தால் உமது பேர் அன்பால் எங்கள் வாழ்விலே ஆசீர்வாதமாக தந்த இந்த புதிய நாளுக்காக உம்மை ஆராதித்து நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உமது பராமரிப்பு மட்டும் எங்களை வழிநடத்த, உமது பராமரிப்பால் நாங்கள் வழிநடத்தப்படுகின்ற பொழுது எங்களுடைய சொல்லால், செயலால், சிந்தனையால் இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களுடைய சொல், செயல், சிந்தனை அனைத்தும் உமது மாட்சிக்காக அமைய உமது ஆசீர்வாதத்தை உமது இரக்கத்தால் பொழிந்தருள உம்மிடம் ஜெபிக்கின்றோம். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord, Father.
Praise the Lord, Father.
இன்று முன் தயாரிப்பு இல்லாத ஒரு நான் வந்து அதிகாலை ஜெபக்குழுவில் செய்தி கேட்போம் என்று அடிக்கடி வருவேன். அப்படி வருகின்ற பொழுது இப்பொழுது எனக்கு மனதில் பட்ட ஒரு உன்னதமான செய்தி, நாம் நம்முடைய ஜெப வாழ்விலே எதிர்பார்ப்போடு சென்றோம் என்றால் ஒரு தனிமை, வெறுமை. இந்த செய்தியை மட்டும் என்னுடைய அனுபவத்தோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஜெப வாழ்விலே எதிர்பார்ப்போடு சென்றோம் என்றால் தனிமை, வெறுமை, என்ன வாழ்வு இது, இதுதான் நமக்கு கிடைக்கும். மீண்டும் சொல்றேன், ஜெப வாழ்வில் ஒரு எதிர்பார்ப்போடு, எதிர்பார்ப்புனா எனக்கு அந்த ஆசீர்வாதம் வேணும், இந்த ஆசீர்வாதம் வேணும் அப்படி என்று எதிர்பார்ப்போடு சென்றோம் என்றால் அது நமக்கு தனிமையை தரும், வெறுமையை தரும். என்ன வாழ்க்கை என்று வாழ்வுடைய மதிப்பை நாம் இழந்து போகின்ற அந்த மனநிலை உருவாகும்.
ஆனால் அதே சூழ்நிலையிலே எதிர்பார்ப்பு, எனக்கு அந்த ஆசீர்வாதம் வேண்டும், எனக்கு என் குடும்பத்துல இந்த ஆசீர்வாதம் வேணும், என் புள்ள நல்லா படிக்கணும், நாங்க நல்லா வீடு கட்டணும், கடன் தொல்லை இல்லாம வாழணும், தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்ற இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு தேவை. தேவையில்லை என்று சொல்லவில்லை. இது மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு வாழ தேவை. ஆனால் இந்த ஆசீர்வாதங்களை நாம் கடவுளை எப்படி அணுகுவது, எப்படி ஜெப வாழ்விலே இந்த ஆசீர்வாதங்களை கையாளுவது என்ற ரகசியத்தை நாம் முதலிலே கற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய ஜெப வாழ்விலே முழுமை பெற்றவர்களாக எப்பவும் பார்த்தாலும் ஜெபமாலை சொல்லிட்டு இருப்பாங்க, திருப்பலிக்கு சென்றிருப்பார்கள், விவிலியம் வாசித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் வாழ்விலே சில நேரங்களிலே தடுமாற்றம் வருகின்ற பொழுது அவர்கள் அனுபவிக்கின்ற உணர்வு பூர்வமாக அனுபவிக்கின்ற நிலை இதுதான். டெய்லி ஜெபமாலை சொன்னோம், டெய்லி பூசைக்கு போனோம், டெய்லி பைபிள் வாச்சோம், இவ்வளவு நாள் செஞ்சு அந்த ஒரு நிமிடம் அந்த தடுமாறி போகின்ற அந்த சூழ்நிலை வருகின்ற பொழுது அவர்கள் தனிமை, வெறுமை, என்ன வாழ்வு இது என்பதை உணர்கிறார்கள். காரணம், எதிர்பார்ப்போடு பயணிப்பது. ஆனால் ஜெப வாழ்விலே ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது, நாம் எதிர்பார்க்கின்ற ஆசீர்வாதங்கள் தேவை. ஆனால் அந்த ஆசீர்வாதங்களை இரண்டாம் நிலையிலே வைத்துவிட்டு முதல் நிலையிலே நான் இருப்பதும் இயங்குவதும் இறைவனாலே, கடவுளாலே. இதைத்தான் நான் அடிக்கடி எல்லா மறையிலும் சொல்வதுண்டு. நாம் இருப்பதும் இயங்குவதும் அவராலே. இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கோம், நாளைக்கு உயிரோட இருப்போமா நமக்கு தெரியாது. பிறப்பு சான்றிதழ் நம்மால் வாங்க முடியும், ஆனால் இறப்பு சான்றிதழ் எந்த மனிதனும் வாங்கவே முடியாது, தெரியாது. காரணம், இறைவன் நம்மை இயக்குகிறார். நாம் வாழ்வதும் இயங்குவதும் அவராலே. ஆகையால் நம்முடைய ஆசீர்வாதங்கள், எதிர்பார்ப்புகள் இவற்றை இரண்டாம் நிலைக்கு வைத்துவிட்டு முதல் நிலையிலே கடவுளை ஆராதிக்க, கடவுளுக்கு நன்றி செலுத்த என்ற இந்த நிலையிலே கடவுளை மையப்படுத்தி நாம் பயணிக்கின்ற பொழுது அவருக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும், என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு தெரியும். பிலிப்பைன்ஸ்ல ஒரு பேராயர் அழகாக சொல்லுவார், இரண்டு நிலைகள். ஒன்று, நாம் கடவுளிடமிருந்து ஏதாவது நம்முடைய ஆசைக்காக எதிர்பார்த்து சென்றவென்றால் கடவுளுடைய பணியை செய்ய முடியாது. அந்த பேராயர் அவருடைய குருக்களுக்கு சொல்லுகிறார், நீங்க வந்து எனக்கிட்ட எனக்கு அது வேணும், அந்த போஸ்டிங் வேணும், இந்த போஸ்டிங் வேண்டும்னு நீங்க வந்தீங்கன்னா நீங்க கேட்டது கிடைக்கும். ஆனா அந்த நீங்க கேட்டதுல நீங்க நிறைவு காண முடியாது. காரணம், உங்க ஆசை நிறைவேற நீங்க கேட்டு அங்க கடவுளுடைய ஆசை நிறைவேற்றப்படாது. ஆகையால் என் வழியாக கடவுள் உங்களுக்கு எதை தருகிறாரோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த பேராயர் எதிர்பார்ப்பு இல்லாத கடவுள் நம்மை வழிநடத்துகிற அந்த சூழ்நிலையை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும் என்று அந்த ஜெப வாழ்வை பற்றி அந்த குருக்களுக்கு அந்த பேராயர் அழகாக சொன்னார். அதைத்தான் நானும் என்று இறை வார்த்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6வது இந்த இரண்டு இறை வார்த்தைகளை இன்றைய அந்த சிந்தனைக்காக என் வாழ்விலே, ஜெப வாழ்விலே எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் பயணிப்பேன். நான் இருப்பதும் இயங்குவதும் அவரால். அவரை ஆராதிப்பேன், நன்றி செலுத்துவேன். அவர் எனக்கு தேவையான நான் ஏறெடுத்து பார்க்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை விட இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை அவர் எனக்கு தருவார் என்று அந்த நம்பிக்கையில் நாம் பயணிக்க வேண்டும். அதற்கு ஒரு உன்னதமான இந்த செய்தியை உணர்வு பூர்வமாக அனுபவிக்க, தியானிக்க, ஜெபிக்க, வாழ்வாக்க நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6வது இறை வார்த்தையை நாம் இன்று நாள் முழுவதும் தியானிக்க உங்களை அழைக்கிறேன். யாராவது ஒரு ஆள் எடுத்து வாசிங்க.
முழு மனதோடு ஆண்டவரை நம்பு.
நீதிமொழிகள்.
உன் சொந்த
முதல் செய்தி நம்ம செய்ய வேண்டியது முழு மனதோடு ஆண்டவரை நம்ப வேண்டும், முதல் ஆக்ஷன். ரெண்டாவது,
உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே.
உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. இன்னைக்கு கோர்ட்ல போய் கேஸை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ் இருக்கிறத யாருக்கு இருக்குன்னு பார்த்தா, நான் டாக்டரேட் முடிச்சிருக்கிறேன், கவர்மெண்ட்ல பெரிய போஸ்டிங்ல இருக்கிறேன், நல்லா பட்டம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய கேஸ் இருக்கு. நல்லா தானே படிச்ச, என் குடும்ப வாழ்க்கையில வாழ்றதுக்கு அந்த திறன் உனக்கு இல்லை, அந்த வழிமுறைகள் ரகசியங்கள் ஏன் தெரியல, ஏன் குடும்ப வாழ்க்கையில தோத்து போற, ஏன் கோர்ட்டுக்கு டைவர்ஸ்க்கு வர்ற என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது அவர்கள் அவருடைய அறிவாற்றலை சார்ந்து நின்றார்கள், தோற்று போனாங்க. கடவுளுக்கு முக்கியத்துவம் இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், என்னாலதான் எல்லாம் செய்ய முடியும் என்று அவர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற அவர்களை நம்பி பயணித்தார்கள். ஆகையால் தான் குடும்ப வாழ்விலே தோற்று போய் அவங்க அறிவாற்றல் அவங்க குடும்ப வாழ்க்கைக்கு எந்த ஒரு வழிமுறையும் சொல்லவில்லை. ஆகையால் தான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் பல டைவர்ஸ் கேஸ் இருக்கிறது காரணம் இதுதான். அதைத்தான் இன்று நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் நான் 5வது இறைவார்த்தை தெளிவா சொல், முழு மனதோடு ஆண்டவரை நம்பு. இதுதான் முதல்ல எல்லாருக்கும் முதல் படிப்பினை தான், ஆண்டவரை நம்பு, உன்னுடைய சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. வாசிங்க.
நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய்.
நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய். எது செய்தாலும், எது செய்தாலும்னா சில நேரத்துல நம்ம சொல்லுவோம் அடுத்தவங்களை தப்பா பேசுறது. அப்ப வந்து அப்ப பைபிள்ல சொல்லிடுச்சு, நாம் எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய்ய வேண்டும் என்று. நீங்க ஆண்டவரை நம்பி உங்களுடைய சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாம இந்த ரெண்டையும் உணர்வு பூர்வமா அனுபவிச்சீங்கன்னா நீங்க செய்யற எல்லா செயலும் கடவுளுக்கு உகந்ததாக இருக்கும், கடவுளுக்கு மாட்சி தரக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் நான் இங்கு வாசிக்கிறோம். நீ எதை செய்தாலும், எதை செய்தாலும்னா நல்லதுதான் செய்ய போறோம். அதைத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார்.
அப்பொழுது அவர், ஆண்டவர் உங்கள் பாதையை செம்மையாக்குவார். காரணம், மகனே மகளே, நீ என் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய். என் மீது நம்பிக்கை வைத்ததால் எனக்கு முழு முக்கியத்துவம் கொடுக்கிறாய். உன்னுடைய சொந்த அறிவாற்றலை சார்ந்து நீ நிற்கவில்லை. அப்படி நீ உன் வாழ்விலே என்னை ஆராதித்து புகழ்ந்து செயல்படுவதால் நீ எதை செய்தாலும் அது நல்லதைத்தான் செய்வாய். ஏனென்றால் என்னுடைய பராமரிப்பு உன்னோடு இருக்கிறது. நீ வாழ்வதும் இயங்குவதும் என்னாலே என்று நீ உணர்ந்து கொள்கிறாய் என்று கடவுளுடைய அந்த ஆசீர்வாதத்தை நாம் உணர்வு பூர்வமாக பராமரிப்பை அனுபவிக்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஆசீர்வாதம், நம்முடைய பாதையை யார் செம்மையாக்குவார்? அவர் செம்மையாக்குவார் என்ற இந்த ஒரு உன்னதமான இறை வார்த்தைகளை இன்று நாள் முழுவதும் தியானிப்போம். வார்த்தை அளவிலே வாசித்தோம் என்றால் இது நமக்கு எந்த ஒரு ஆசீர்வாதத்தை உணர வழிவகை செய்யாது. இதை நாம் வாழ்வாக்க வேண்டும். அதைத்தான் நான் அடிக்கடி சொல்வேன். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து ஜெபித்து வாழ்வாக்கி அதன் வழியாக இறைவனுடைய இரக்கத்தை உணர்ந்து ஆசீர்வாதத்தை பெறுவோம். இதுதான் நம்முடைய வாழ்க்கை. இறை வார்த்தையை வாசித்து ஜெபித்து தியானித்து நம்முடைய வாழ்வாக்கி அதன் வழியாக இறைவனுடைய இரக்கத்தை உணர்ந்து ஆசீர்வாதத்தை பெறுவது. அந்த வகையில இன்றைய இந்த இறை வார்த்தையை நாம் தியானிப்போம். நம்முடைய ஜெப வாழ்விலே எதிர்பார்ப்பு இல்லாமல் பயணிப்போம். எதிர்பார்ப்பு ஆசீர்வாதத்திற்காக இயங்கினாலும் கடவுளுக்கு தெரியும், அவர் நமக்கு தருவார் என்ற அந்த மனநிலையிலே நாம் தொடர்ந்து பயணிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இந்த உன்னதமான நேரத்தை தந்ததை எண்ணி உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்று எவ்வாறு பல்வேறு மக்கள் உம்மிடம் வந்தால் வாழ்வு கிடைக்கும், புது பிறப்பு கிடைக்கும் என்று வந்தார்களோ, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்களோ, அதே போல எங்களுடைய ஜெப வாழ்விலும் எங்களுடைய பலவீனங்களால் நாங்கள் உம்மை விட்டு விலகிய நேரங்களுக்காக மனம் வருந்துகிறோம். நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் உம்மாலே என்று உம் மீது நம்பிக்கை வைத்து எங்களுடைய சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாமல் உம் மீது நம்பிக்கை வைத்து பயணிக்கின்ற அந்த உணர்வுபூர்வமான அனுபவங்களை எங்களுக்கு தந்தருளும். அதன் வழியாக நீர் எங்களோடு இருக்கிறீர், உமது பேரன்பு உமது இரக்கம் எங்களை வழி நடத்துகிறது என்று நாங்கள் உணர்ந்து கொள்ள அந்த மனப்பக்குவத்தை தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் நல்வழி நடத்தி நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
Praise the Lord.
Amen. Praise the Lord.
Praise the Lord, Father.
Father.
Praise the Lord, Father. Father, கடவுள் உங்களை மறைத்து அவர் வெளிப்பட்டதை உணர்ந்தோம் ஃபாதர்.
Praise the Lord.
ரொம்ப அருமையான தொடுதல் இருந்ததுங்க ஃபாதர். உண்மையாலுமே உங்களை மறைத்து உங்கள் வார்த்தையின் மூலியமா கடவுள் வெளிப்பட்டார் ஃபாதர்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் அதை தான் திரும்ப சொல்ல, இது ஒரு இறை வார்த்தை நாம் மீண்டும் மீண்டும் தியானிக்கின்ற பொழுது கடவுள் பல வழிகளிலே நம்மோடு பேசுவார்.
எங்க ஒவ்வொருவருக்கும் கூப்பிட்டு சொன்ன மாதிரி இருந்தது ஃபாதர்.
Praise the Lord, Father.
தனிப்பட்ட முறையில கடவுள் உங்க மூலியமா அவர் வெளிப்படுத்தினார் ஃபாதர் அவரு.
ஆக்சுவலா இன்னைக்கு காலையில வந்து நான் சரி அதிகாலை ஜெபக்குழுவில் இணைந்து செய்தியை கேட்போம் என்று 4:30க்கு எந்திரிச்சதுக்கு அப்புறம் நான் அது உள்ளே 4:50க்கு வரும்போது ரேவதி சிஸ்டர் வந்து கொடுத்துருக்கிறத கேட்டேன். கேட்கும்போது திடீர்னு நமக்குள்ளே ஒரு தூண்டுதல், நான் உள்ள வந்தாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருது ஃபாதர் உள்ள வந்துட்டாரு அப்படின்ட்டு. ஆகையால் திடீரென்று எனக்கு பட்ட அந்த செய்தியை நான் நம்முடைய, உங்களுடைய இல்ல, நம்முடைய ஜெப வாழ்விற்காக இறைவனுடைய ஆசீர்வாதமாக நான் இதை உணர்கிறேன்.